பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கடவுள் டிவி நேயர்களுக்கு Rekha Mani யின் அன்பு வணக்கம். விநாயகன் என்றால் சிறப்பு வாய்ந்த தலைவன் என்று பொருள். வி அப்படின்னா சிறப்பு, நாயகன் அப்படின்னா தலைவன். சிறப்பு வாய்ந்த தலைவனாக இருக்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமான் கடவுளர்களுக்கெல்லாம் கடவுள். தேவாதி தேவர்களும் வணங்கக்கூடிய அற்புத தெய்வம்தான் விநாயகப் பெருமான். நம்முடைய இடர்களை எல்லாம் களைந்து போகச் செய்யக்கூடியவர். விநாயகப் பெருமானை வழிபடுகின்ற பொழுது நம்முடைய துன்பங்கள் எல்லாம் பறந்து போகும். விநாயகன் என்றாலே விக்னங்களை போக்குபவன், துன்பங்களை எல்லாம் நீக்குபவன் என்று பொருள். விநாயகப் பெருமானை நாம் வழிபடுகின்ற பொழுது, வணங்குகின்ற பொழுது நம்முடைய பிறவி பிணியானது நீங்கும். அடுத்த பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே முக்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை நமக்கு வழங்கக்கூடியவர். பதினாறு வகை செல்வங்களும் விநாயக பெருமானை வணங்குகின்ற பொழுது நமக்கு கிடைக்கும். அதனாலதான் எந்த ஒரு செயலை தொடங்குகின்ற பொழுதும் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்க வேண்டும். மூல முதல்வனாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபட்டு தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்வாங்க. முழுமுதற் கடவுள் அப்படின்னு விநாயக பெருமானுக்கு பெயர் உண்டு. இப்போ விநாயகரை வணங்குகின்ற பொழுது பதினாறு வகை செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த வழிபாடுகள் எல்லாம் ரொம்ப எளிமையான வழிபாடா இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா குழந்தைகளுக்கும் பிடிக்கக்கூடிய கடவுள் விநாயகர். ஏன் அப்படின்னா விநாயகரினுடைய உருவமே யானை உருவம் போல இருக்கும். இப்போ விநாயகரினுடைய உடல் வந்து பூத உடல், தேவ உடல், யானை தலை கொண்ட ஒரு அற்புதமான நிலை. இடைக்கு கீழே இருக்கக்கூடிய உடலானது பூத உடல் அப்படின்னும், இடைக்கு மேலே கழுத்து வரை இருக்கக்கூடியது தேவ உடல் அப்படின்னும், தலை வந்து யானையினுடைய தலையாகவும் இருக்கும். அதனால தான் குழந்தைகளும் எளிதில் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். இப்போ விநாயகருக்கு ஒரு கொம்பு, இரண்டு செவிகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கரங்கள், ஆறெழுத்து மந்திரம், இப்படி அனைத்தும் பொருந்திய ஒரு அற்புதமான கடவுள்தான் விநாயக பெருமான். செயல் தொடங்குகின்ற பொழுது விநாயகரை வணங்கி தொடங்கினால் அந்த செயல் முழுவதுமாக வெற்றி அடையும், அதுவும் சிறப்பான வெற்றியை அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அனைவருக்கும் உண்டு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப அந்த பிள்ளையார் சுழிக்கும் விநாயக பெருமானுக்கும் அப்பேற்பட்ட ஒரு பலம் வந்து இருக்கிறது. ஆதிசங்கரர் அமைத்த அறுவகை வழிபாட்டுல காணபத்தியம் என்பது விநாயக பெருமானுக்குரிய வழிபாடு. இப்ப விநாயக பெருமானை வணங்குபவர்கள் எல்லா கடவுளர்களையும் வணங்கியதற்கு சமமாக கூறப்படும். நாபி அப்படின்னா பிரம்மனை வணங்குவதாக, விநாயகரினுடைய முகமானது திருமாலை வணங்குவதாக, விநாயக பெருமானினுடைய அந்த மூன்று கண்களும் சிவஸ்வரூபமாக, விநாயகனினுடைய இடப்பக்கத்தில் சக்தி வடிவமாகவும் வலப்பக்கத்தில் சூரிய பகவானும் இருப்பதாக அமைந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான வழிபாடானது விநாயகரை வணங்குகின்ற பொழுது எல்லா கடவுளர்களையும் இணைத்து வணங்குகின்ற ஒரு பாக்கியத்தை நமக்கு தரும். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பொழுது அவர்களுடைய கருவிகளையெல்லாம் ஒரு வன்னி மரத்தின் கீழே வைத்துட்டு வனவாசம் சென்றார்கள். திரும்பி வந்து பார்த்த பொழுது அந்த கருவிகள் எல்லாம் அப்படியே அந்த இடத்தில் பாதுகாக்கப்பட்டு இருந்தன. விநாயகர் தான் அவற்றையெல்லாம் பாதுகாத்து வைத்திருந்தார் என்ற நம்பிக்கையானது இருக்கிறது. பிரணவ ஒளியினுடைய எழுத்து வடிவம் ஓம். அந்த ஓ என்கின்ற எழுத்தினை நாம் எழுதுகின்ற பொழுது யானையின் தலை வடிவத்தில் அந்த எழுத்தானது இருக்கும். அதனால் பிரணவ மந்திரத்திற்கு உரிய கடவுளாகவே விநாயகர் பார்க்கப்படுகிறார். இப்ப ரொம்ப எளிமையான கடவுள் விநாயகர். பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மாவு, சந்தனம், மஞ்சள், ஒரு மண், இதையெல்லாம் வைத்து நாம பிடித்து வைத்தாலும் கூட அது பிள்ளையார். அதே மாதிரி இந்த திசையில்தான் வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரைமுறையெல்லாம் இல்லை. எந்த திசையில் வேண்டுமானாலும் அமைக்கப்படக்கூடியவர் விநாயகர். இப்ப விநாயகருடைய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிறிய அளவுல கூட இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஆலமரத்து கீழே, குளத்தடியில, இப்ப நார் சந்தி, முச்சந்தி இந்த இடத்துல எல்லாம் அமைக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலா இருக்கும். அதனால இது போன்ற வடிவமைப்புல தான் இருக்கணும், இவ்வளோ பெரிய கோவிலா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறையெல்லாம் கிடையாது. ரொம்ப எளிமையா வணங்கக்கூடியவர், ரொம்ப எளிமையான கோவிலில் வீற்றிருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். அதே மாதிரி ஒரு அருகம்புல் போதும் விநாயகரை வணங்குவதற்கு. அருகம்புல் சாற்றி ஒரு குட்டு அப்படியே தலையில குட்டிக்கிட்டு உக்காந்து எழுந்து, தோப்பு கரணம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியே உட்காந்து எழுந்து காதுகளை பிடித்து கொண்டு நாம போடுகிற அந்த தோப்பு கரணம் இவ்வளோ போதும், விநாயகர் நமக்கு வேண்டியதையெல்லாம் செய்வார். அதனால தான் குழந்தைங்க கூட ரொம்ப அழகா விநாயகர் முன்னாடி நின்று தோப்பு கரணம் போட்டு தலையில குட்டிக்கிட்டு வணங்குவதையெல்லாம் நாம பார்க்கிறோம்.
இந்த விநாயகர் சதுர்த்தி நேரத்துல விநாயகரோட அந்த ஊர்வலத்துல குழந்தைகள் எல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப ஆசையா போறதெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதே போல வண்ண வண்ண விநாயகரெல்லாம் செய்து வைத்து வழிபடுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல விநாயகருக்கு நைவேத்தியம் அப்படின்னா எவ்வளவுதான் நாம் படைத்தாலும் சரி, கொழுக்கட்டை விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த கொழுக்கட்டை எப்படி இருக்கும், அதை எப்படி செய்வாங்க? அதற்கு சங்க இலக்கியத்துல கவவு அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. இப்போ வெளியில இருக்கக்கூடிய மாவு, அந்த மாவுக்கு சுவை கிடையாது. அந்த மாவுக்குள்ள நாம வைக்கக்கூடிய அந்த இனிப்பு பூரணம் அப்படின்னு சொல்லுவோம், எல்லாவற்றையும் பூரணமாக வழங்கக்கூடியது. இப்ப அந்த இனிப்பு சுவைதான் அந்த மாவிற்கும் சேர்த்து சுவையை தருகிறது. அந்த உள்ளே வைக்கக்கூடிய அந்த இனிப்பு இல்லை என்றால் மாவுக்கு சுவை கிடையாது. அதை போலவே பக்தியும் ஞானமும் இணைந்து செய்கின்ற வழிபாடுதான் சிறந்த வழிபாடாக இருக்கும். இந்த மாவு அப்படிங்கிறது பக்தியாக பார்க்கப்படுகிறது. உள்ளே இருக்கக்கூடிய அந்த இனிப்பானது ஞானமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டும் இணைந்து எப்படி கொழுக்கட்டைக்கு ஒரு சுவையை தருகிறதோ அதை போல பக்தியும் ஞானமும் இணைந்து நாம் செய்கின்ற வழிபாடானது மிக சிறந்த வழிபாடாக பார்க்கப்படுகிறது. இப்படி ரொம்ப எளிமையா வணங்கக்கூடிய அற்புதமான கடவுள் விநாயகர். இப்போ மற்ற கடவுள்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரங்கள் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு இல்லைன்னா பதினாறு அப்படின்னு எல்லாமே இரட்டைப்படை எண்களாகவே அமைந்திருக்கும். ஆனால் விநாயக பெருமானுக்கு கரங்கள் ஐந்து, நான்கோடு சேர்த்து அந்த தந்தமும் இணைந்து ஐந்து கரங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த ஐந்தும் எதற்கு சமம் அப்படின்னா ஐவகை தொழில்களை குறிப்பதாக இருக்கிறது. பாசம் ஏந்திய கரமானது படைத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரமானது அழித்தல் தொழிலையும், ஒற்றை கொம்பானது காத்தல் தொழிலையும், துதிக்கை மறைத்தலையும், மோதக கையானது அருளலையும் விளக்கக்கூடியது. அப்படி ஐவகை தொழில்களையும் விளக்கக்கூடிய அற்புதமான கரங்களாக இந்த ஐந்து கரங்கள் இருக்கிறது. இப்போ காதுகள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப பெரிய காதுகளா இருக்கும். மனிதன் குறைவாக பேச வேண்டும், நிறைய கேட்க வேண்டும் என்பதை இது வெளிப்படுத்தும் விதமாக இருக்கு. இப்ப அந்த துதிக்கை பார்த்தோம்னா வாயை மறைத்தபடிதான் அந்த துதிக்கை இருக்கும். அப்ப அந்த வாய் மறைந்திருப்பது குறைவாக பேச வேண்டும் என்பதை நமக்கு பறைசாற்றுகிறது. நிறைய கேட்க வேண்டும். சரி, இப்படி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? அருள் கிடைக்கும். அருளாளர்கள் நிறைய பேச மாட்டாங்க, ஆனா செய்கையால் அனைத்தையும் சிறப்பாக்குவார்கள். அதை போல நாம வந்து நிறைய கேட்கணும், அதுவும் அருள் நிறைந்த வார்த்தைகளை நிறைய கேட்கணும். எப்ப எது தேவையோ அதை மட்டுமே நாம் பேச வேண்டும். அப்படி செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை என்பது உயர்வடையும் என்பதை குறிப்பதற்காகத்தான் பெரிய காதுகளும் மறைத்த வாயும் விநாயக பெருமானுக்கு உண்டு. இப்படி விநாயகரினுடைய அந்த உருவம், முழு தோற்றம், வணங்குகின்ற அந்த முறை எல்லாமே ரொம்ப எளிமையா இருக்கிறதால நாம ரொம்ப எளிமையா விநாயக பெருமானை வழிபட்டு அவரின் முழு அருளையும் பெற இயலும். அப்படி விநாயகரை வணங்குகின்ற பொழுது பிறவி துன்பம் நீங்கி இப்பிறவியிலும் நமக்கு எப்பொழுதும் இன்பமே கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு ஆயுதம் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் உண்டு. இப்போ இந்த ஆயுதங்கள் எல்லாம் நம்மை பாதுகாப்பதற்காகத்தான், பயமுறுத்துவதற்காக அல்ல. அதே மாதிரி இந்த வாகனம் என்பதும் மிக சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூஷிக வாகனன் அப்படின்னு நாம சொல்றோம். மூஷிகம் எலி, எலிதான் விநாயக பெருமானுக்கு வாகனம். அது நமக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தருது இல்லையா? அந்த எலி எப்படி விநாயக பெருமானுக்கு வாகனமாக மாறியது? அதை பற்றி நாளை தெரிந்து கொள்வோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது Rekha Mani. நன்றி, வணக்கம்.